செவ்வாய் தோஷம் கேட்டாலே பயமாக இருக்கிறதா? வேண்டாம், பயம் வேண்டாம். விளக்கம் பாருங்கள், நீங்களே புரிந்து கொள்வீர்கள். அன்பர்களே வணக்கம். ரஜ்ஜு பொருத்தம் எவ்வளவு தூரம் கெடுத்ததோ கெடுக்கிறதோ அதே போல் இன்னொரு ஒரு விஷயம் கெடுக்கிறது, கெடுத்து கொண்டு இருக்கிறது. செவ்வாய் தோஷம். அது என்ன செவ்வாய் தோஷம்? ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்திற்கு ஏழாம் இடத்திற்கு சுக்கிரனுக்கு இவைகளுக்கு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இந்த இடங்களில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். சரி, அந்த செவ்வாய் தோஷத்துக்கு ஏதேனும் ஒரு விதி வழக்கு ஏதேனும் உண்டா? உண்டு. அப்படி அந்த இடம் மேஷமாக, விருச்சகமாக, மகரமாக, கடகமாக, சிம்மமாக இருந்தால் தோஷம் இல்லை. சர வீடுகள் மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த வீடுகளில் இருந்தால் தோஷம் இல்லை. அந்த செவ்வாயை குரு பார்த்தால், சனி பார்த்தால் தோஷம் இல்லை என்று விதி வழக்குகளும் உண்டு. ஆனால் அத்தனையும் பொய்யாகி போனது. பொய்யாக இருக்கிறது என்று சொல்லவில்லை, நன்கு கவனிக்க வேண்டும். பொய்யாகி போனது. போனது என்று சொன்னால் முன்பு இருந்ததா? இருந்தது. இது என்ன புது குழப்பம்? இருந்தது, இப்பொழுது இல்லை. ஆம், விளக்கம் கேளுங்கள். செவ்வாய் தோஷம். செவ்வாய் என்றாலே ரத்தம், இரத்தக்காரகன் என்றுதான் பெயர். சகோதரக்காரகன், பூமிக்காரகன், இரத்தக்காரகன், இப்படித்தான் சொல்லுவோம். அந்த செவ்வாய் தான் சுக்கில ஸ்ரோனிதத்துக்கு காரணம். இந்த சுக்கில ஸ்ரோனிதம் தான் குழந்தை உற்பத்திக்கு காரணம். ஒரு தாய் குழந்தை பெற்றவுடன் அந்த தொப்புளுக்குரிய இரத்தத்திற்கும் அந்த பெண்ணுக்கும் ஒரு மேட்ச் பார்ப்பார்கள், ஆர்ஹெச் என்று பெயர். அது சரியில்லை என்று சொன்னால் உடனே ஒரு ஊசி போடுவார்கள். அப்படி ஊசி போடவில்லை என்று சொன்னால் நாளைய தினம் சில தொந்தரவுகள் ஏற்படலாம். அந்த தொந்தரவுகளில் ஒன்று அடுத்து குழந்தை பிறக்காமல் போவது.
இதுதான் முக்கியம். இது இருக்கட்டும். சில கால பல காலத்திற்கு முன்பு எப்படி ஒரு குடும்பத்தில் பனிரெண்டு, பத்து, பதினைந்து குழந்தைகள் பிறக்கும். எல்லா குடும்பங்களிலும் ஐந்து ஆறு போகும், மீதி இருப்பதுதான் ஜீவிக்கும். எல்லா குடும்பங்களிலும் நடந்தது ஒரு காலத்தில். கேட்டு பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் பெரியவர்களிடம். அப்படிப்பட்ட அந்த காலத்தில் இந்த செவ்வாய் தோஷம் பார்த்தது சரிதான், சரிதான். ஏன்னா ஒன்று போனால் ஒன்றாவது மிஞ்சுமே என்ற ரீதியில் அந்த கணக்கு இருந்தது, ஒப்புக்கொள்ளலாம். ஆனால் இந்த காலத்தில் மருத்துவ முன்னேற்றம், விஞ்ஞானம் அதற்கு ஒரு மருந்தை கண்டுபிடித்து அந்த தொல்லையை நீக்கியது. மேலும் இப்போதெல்லாம் ஒரு குழந்தைக்கு மேல் அடுத்த குழந்தையை பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கும் பெண்கள் யார்? யாருமே இல்லை. இப்படிப்பட்ட இந்த காலத்தில் செவ்வாய் தோஷம் பார்ப்பது தேவையா? தேவையே இல்லை. எனவே செவ்வாய் தோஷம் சொல்லப்பட்ட செவ்வாய் தோஷம் இருந்தால் என்ன, இல்லாமல் போனால் என்ன? அதனால் பயமில்லை என்று சொல்லும்போது கூண்டுக்குள் சிங்கம், நீங்கள் ஏன் பயப்படுகின்றீர்கள்? எனவே அந்த பயம் இனிமேல் உங்களுக்கு வேண்டாம். செவ்வாய் தோஷத்தை பற்றி பார்க்காமலேயே மனம் செய்யுங்கள். தம்பதியர்கள் நன்றாகத்தான் இருப்பார்கள்.